Amman ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு இந்த வருகின்ற 14/4/2025 ஏப்ரல் மாசம் பாத்தீங்கன்னாக்க விசுவாவசு வருடம், அதாவது தமிழ் வருடங்கள்ல 60 வருடங்கள் இருக்குது. அதுல 39வது வருடமான இந்த வருடம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை 14/4/2025 திங்கட்கிழமை இந்த வருடம் அப்படிங்கிறது புது வருடம் அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த வருடத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இப்ப இருக்கின்ற கிரக மாற்றங்கள் இந்த புது வருடத்தின் முதல் நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் தான் ராஜாவாகவும் அவரே மந்திரியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல என்னென்ன விதமான மாற்றங்கள் இருக்குன்னா, அரசு மற்றும் அதிகாரம் சார்ந்த துறைகள்ல மாற்றம் ஏற்பட போகுது. அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மழை அதிகளவு பெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பெண்களுக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உணவு தானிய பொருட்கள் அப்படிங்கிறது உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அரசு திட்டங்கள் உடனடியாக மக்களை வந்து சென்றடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட அமைப்புகளோட இருக்கக்கூடிய இந்த வருடம் எப்படிப்பட்ட சிறப்புகளோட உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்ப நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9வது ராசியான தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விசேஷங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுல அவங்களுக்கு சிறப்பா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கையில தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க தனுசு ராசிக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்க இருக்குது. ஏன்னா பல்வேறு விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடத்திலே இருக்குது. தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய, ஒரு கொள்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய, ஒரு நோக்கத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கே உண்டான ஒரு அமைப்பு. தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுறது அப்படிங்கிறது இவங்களுக்குனே உண்டான ஒரு சிறப்பான குணம். தலைமைத்துவ பதவி, அதாவது புண்ணிய காரியங்களில் ஈடுபடுறது, அதுல இவங்க பாத்தீங்கன்னா முன்னோடியா அதை செயல்படுத்துறதுல முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல குணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போதுமே உண்டு. அவன் அனுசரிச்சு போகக்கூடிய குணம் உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குது. என்னன்னா உங்க ராசிநாதன் பாத்தீங்கன்னா 12 வருடருக்கு ஒரு முறை தான் உங்க ராசியே உங்களுடைய ராசிநாதன் பார்ப்பார். இந்த வருஷம் உங்களை பார்க்கிறார்.
7ஆம் இடத்திலிருந்து சமசப்தமாக உங்களை பார்க்கிறாரு. அதுவும் சிறப்பா பார்க்கிறார். இந்த பார்வையே பார்த்தீங்கன்னா உங்களை மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு, புகழ் அப்படின்னு பல்வேறு கோணத்துல உங்களை உயர்வை தரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து வருமானம் நல்லா இருக்குமா? அடுத்த கட்ட கேள்வி. ஏன்னா நம்ம கடந்த காலத்துல ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். என்னன்னா வருமானத்துல ஒரு பற்றாக்குறை, குடும்பத்துல மன மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை, குடும்ப பிரச்சனைகள், அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சரியா இல்லாம போனது, அடுத்து எடுக்கிற முயற்சிகள்லாம் தடை தாமதம், எடுக்கிற முயற்சியெல்லாம் தடை தாமதம், ஆமா இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தது. பணப்புழக்கம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதே போல நோக்கம் நிறைவேறது இல்லை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கோணத்துல நம்ம இருந்தோம் இல்லையா? இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இப்ப தீர்வாக, ஒரு நல்லதொரு தீர்வாக இந்த வருடம் அப்படிங்கிறது சிறப்பான அம்சமா அமைஞ்சிருக்கு. அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்துல நம்ம இழந்த அனைத்தையும் மீட்டு பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உண்டாயிருக்கு. அது என்ன மாதிரி விஷயங்கள்ல மீட்டு பெறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உங்களுக்கு தனலாபம் வரக்கூடிய காலகட்டம், குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், திருமண யோகம் அப்படிங்கிறது வந்துருச்சு. அதாவது வியாழ நோக்கம் திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு. சுபகாரிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது இனி அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்க வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகளை நிறைய சந்திக்க போறீங்க. சுப விஷயங்கள்ல நிறைய கலந்துக்க போறீங்க. உங்க வீட்டிலேயே உங்களுக்கே சுப விசேஷங்கள் நடக்க இருக்குது. திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் நடக்கும். அடுத்து திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா குழந்தைகளுக்கு திருமணம் ஏற்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பதவி உயர்வு, உங்களை மற்றவங்க எல்லாரும் பாராட்டுறது, உங்களுக்கு புகழ் சேர்றது, உங்களோட மக்கள் இணையிறது, அதாவது எப்படின்னா பிரிந்து சென்ற உறவினர்கள் நண்பர்கள் திரும்ப வந்து சந்திக்கிறது அப்படின்னு மகிழ்ச்சியான விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து பணம் பொருள் செல்வாக்கு உயருது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், தொழில் லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. இவ்வளவு நாளா தொழில் ஸ்தானத்துல இருந்து ஒரு தொழில் தடையை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தவர் அவர் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகுறார். அப்ப தொழில்ல உங்களுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள், தொழில்ல இருந்த தடைகள், தொழில் சார்ந்து இயங்க முடியாம இருந்த விஷயங்கள் அனைத்துமே, அந்த விஷயங்கள் அனைத்துமே இயங்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தாராளமாக நீங்க தொழில் சார்ந்த முயற்சிகள்ல இறங்கலாம். முன்னேற்றமான பாதை அப்படிங்கிறது தொடங்க ஆரம்பிச்சிருச்சு, தொடங்கிருச்சு. வெற்றி உங்களுக்கு தான், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆசைகள் நிறைவேறுங்க. குறிப்பா உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து மூன்றாவது நான்காவது பாயிண்டா என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பாருங்க. இந்த நீங்களே மற்றவர்களுக்கு கொடுத்து வைத்திருந்த பணம் அல்லது உங்களுக்கு உங்க கர்மாவின் அடிப்படையில, பிறப்பின் அடிப்படையில, தர்ம காரிய புண்ணிய காரியங்களின் அடிப்படையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல இறைவன் அருளால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் திருமண காரியத்தை இந்த வருடத்துல முடிச்சிருங்க.
ஆமா, இதை விட்டா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வியாழ நோக்கம் குருபலம் அப்படிங்கிறது இதை விட்டா பிறகு கிடைக்கிறது சிரமமாயிரும். அதனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி இரண்டாவது திருமணம் செய்யறவங்க முழுமையா பண்ணிக்கலாம். அடுத்து <clears throat> பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்குது. முயற்சிகள் கை கொடுக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இருங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கும். தைரியம் தன்னம்பிக்கை மனதில் ரொம்ப அதிகரிக்கும். வியாபாரம் நல்லா இருக்கும். சிறு சிறு பயணங்களால் லாபம் உண்டு. சிறு சிறு பயணம்னா என்ன, கமிஷன் தொழில்களுக்காக இடம் விட்டு இடம் போறது, ஒப்பந்தங்கள் செய்யறது, சில பேச்சுவார்த்தைகளுக்காக போயில உங்களுக்கு லாபகரமாக முடியக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது விஷயங்கள் இருக்குது. உறவுகளில் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்படுது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு நெகட்டிவா என்ன இருக்குது அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் வருது. அந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். பெரும்பாலும் இந்த வருடம் உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. ஏன்னா குரு பகவான் நேரடியாக உங்களை பாதிக்கிறது பார்க்கறதுனால அந்த தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாயிருக்கு. ஆனா இருந்தாலும் அடுத்தடுத்த வர்ற வருடங்கள்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுல என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா தாயாரோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போகும். வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதுபடக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம நினைச்ச இடத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போக முடியாத அமைப்பு, உயர்கல்வியில ஏற்படக்கூடிய தடை, உயர்கல்வி நிலையில படிக்க முடியாத சூழ்நிலை மாணவர்களுக்கு. அடுத்து பாருங்க, பயணங்கள் அதிகரிக்கிறது, அலைச்சல் அதிகரிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே போல வீட்டுல சுகஸ்தானம் கெட்டு போயிடும், நிம்மதி இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இது அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில எப்படி இருக்கு அப்படின்னு தசாபுத்தி அடிப்படையில சில விஷயங்களை நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப இலகுவாக இருக்கும். ஏன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு நம்ம நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கோம், நிறைய ஜாதகங்கள் நமக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில அனைவருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை இந்த வீடியோ வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் போறது, ஆன்மீக சுற்றுலா போறது, வழிபாட்டு தலங்கள் போறது, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்க வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது, வெளிநாட்டுக்காக வேலைக்கு போறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. படிப்புக்காக போறது மிகவும் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இடம் பெயர்றது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. இடம் பெயர்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு அதற்கான மனம் சார்ந்து ஆரோக்கியத்திற்காக போறவர்களுக்கெல்லாம் அது கிடைக்கும். பணம் சார்ந்து போறவர்களுக்கு அது சார்ந்த ஆரோக்கியமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்துல நீங்க குரு தட்சணாமூர்த்தி வழிபாடை ரொம்ப ஸ்ட்ராங்கா வியாழக்கிழமைகள்ல பண்ணிக்கங்க, சிறப்பா இருக்கும். அடுத்து பூராட நட்சத்திரம். பூராடம் அப்படின்னு கேள்விப்பட்டோம்னா பூராட நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னா இந்த காலகட்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்கு. வண்டி வாகன யோகங்கள் அமையும். இருக்கிற வண்டியை மாத்திட்டு ஒரு புது வண்டியை வாங்கிக்கிற ஒரு அமைப்பு இருக்கு. பூராட நட்சத்திரத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பேச்சு, கலை, இலக்கிய ஆர்வம். அது மட்டும் இல்லாம தான் இருக்க இடத்துல தனக்கான அங்கீகாரத்தை பெறுறது, அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய பேர் ஆதரவா பேச வைக்கிறது, அதே போல உங்களை ரசிக்கக்கூடிய தன்மை வர்றது, உணவு சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பிடித்த உணவுகளை பிடித்த மாதிரி உண்றது, பேச்சிலே ஒரு இனிமையை கொடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு இயல்பாகவே உண்டு. இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சிக்கல் என்னன்னா, வண்டி வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்களை செஞ்சுக்கலாம், வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், வீடு வசதிகளை பெருக்கிக்கலாம் அந்த காலகட்டத்துல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இடம் வாங்கலாம். அதே போல மனைவியோட தேவைகளை நிறைவேற்றலாம், தங்கம் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு புடவை வாங்கி கொடுக்கறது, அவங்களோட மகிழ்ச்சிக்காக என்னெல்லாம் கேட்டிருந்தாங்களோ அதெல்லாம் செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாக நடக்க இருக்குது. அதே போல சுகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்றது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏற்படுது. அதே போல கலை இலக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம், அதீத நாட்டம் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகுது. இன்னொரு பக்கம் லாபங்கள் சம்பந்தப்பட்டு வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில ஒரு முன்னேற்றம், வேலையில ஒரு முயற்சி, பதவி உயர்வு, வேலையில எல்லாரும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லபடியா நடக்குது. இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமைகள்ல பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து பாருங்க, உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஸ்ட்ராங்கா போல்டா எதையும் பேஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதே போல அதீத அறிவாற்றல் அப்படிங்கிறதும், படிப்பாற்றல், கல்வி ஆற்றல் அப்படிங்கிறதும் உண்டு. பிறரோட குடும்ப நிகழ்ச்சிகளை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் அந்த இடத்துக்கு தன்மைக்கு ஏற்றார் போல நடந்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, அதாவது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கோவில் அறப்பணி கட்டுறது, அறப்பணி சார்ந்த விஷயங்களை செய்யறது, அது ஆட்சி அதிகாரங்கள், அதாவது அரசியல் தலையீடுகள் செய்யறது, அரசியல்ல ஈடுபடுறது, அரசியல் சார்ந்த பதவிகள் வகிக்கிறது, மனதில் தோன்றிய எண்ணத்தை செயல்படுத்த நினைக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரதோஷங்களில் சிவன் வழிபாடு செஞ்சுக்கங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். இது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில, லக்கண அடிப்படையில உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி இந்த வருடத்திற்கான முழு பலனும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்து.